துலா ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த, மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக இந்த மாதம். கழுத்து வலிங்க, பா என்ன டென்ஷனுங்க, கழுத்தில் திடீர்னு சுளுக்கு பிடிச்சிச்சுங்க சார், நானும் பார்க்குறேன் விடமாட்டேங்கிறான். இளைய சகோதரன் சகோதரி வழியே டென்ஷன் இல்லையா? உங்கள் ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத இடையூறுகள் இல்லையா? உங்கள் மனசில் இருக்கிற கருத்துக்களை மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அஷ்டமத்தில் போய் உட்காந்துருக்கார், பாக்கியத்தில் குரு உட்காந்துருக்கார். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. பாக்கியத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வக்கரமாக வேற உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறான். விட்டு போன கம்யூனிகேஷன், விட்டு போன ஆப்பர்ச்சுனிட்டி, விட்டு போன சான்சஸ் சகலமும் நடக்கும். சகலமும் கண்டிப்பாக நடக்கும். துளாராசி நண்பர்களுக்கு இன்னவே it is good. அதுக்கும் மேலே வாயு வார்த்தையில் பேசியே காரியத்தை முடிக்க போறீங்க நீங்கள். ஏன்னா புதன் சுக்கிரன் ரெண்டும் சேருவது மொக லட்சணத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது. அதுக்கு திரிகோணத்தில் சனி உட்காந்துருக்கிறது பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு தேடி வரும். பெரிய பிரம்மாண்டமான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். பணங்காசுக்கு தட்டுப்பாடு கிடையாது. வாழ்க்கை துணையின் மூலியமா பெரிய வெற்றி, வாழ்க்கை துணையின் மூலியமா பெரிய லாபங்கள். உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியா போயிடும்.